தம்பி டீ இன்னும் வரல.
என்ன பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், விஜய் என்ன தப்பு செய்தார்? விஜய் என்ன தப்பு செய்தார்? அவர் ஒன்றும் செய்யலை. தாமதமாக வந்தது லேட்டா? நான் கேட்கிறேன், தாமதமாக வந்ததுனால இவ்வளவு அசம்பாவிதமா இல்லைங்கிறேன், இல்லைங்கிறேன். விஜய் ஒரு அப்பாவி, அந்த பிள்ளை பூச்சிக்கு ஒன்றும் தெரியாது. என்ன கேளுங்க, நான் சொல்றேன். ஓய், என்ன மீடியா நீ? நான் கேட்கற பதில் சொல்லு. விஜய் அப்பாவி. You say Vijay is accused. Say nothing to say. Vijay will not an accused. M G R காலத்திலும் கூட்டம் வந்திருக்கு, அப்புறம் எல்லார் காலத்திலும் கூட்டம் வந்திருக்கு. Vijay is very good person. I really like Vijay. He is a good person. And and also approaching about Vijay to party come to N D A. Yes, our N D A வந்தார்னா அவர் நல்லவர். இந்தியா கூட்டணி போயிட்டார், நாசமா போயிட்டார். அவர் கெட்டவர், ஆன்டி இந்தியன். இப்ப அவர் வந்தே ஆகணுங்கிறதுலாம் எனக்கு இல்ல. இப்போதைக்கு அவர் வரணுங்கிறதுக்காக ஒரு பிட்டு போட்டு வைக்கிறேன். விஜய் நல்லவர், அவர் என்ன தவறு செய்தார்? நான் கூட போடுவேன் stand with Vijay. What is ராங்குங்கிறேன், what is ராங்குங்கிறேன். அதனால விஜயை ஆதரிங்க. முழுக்க முழுக்க யார் மேல தப்புனா போலீஸ் மேலதான் தப்பு, விஜய் மேல தப்பு இல்லை. அவர் பாவம், அவர் புள்ள பூச்சி, அவர் ஒன்றும் தெரியாது. தம்பி விஜய் பாத்துக்கோங்க, பிச்சு போட்டிருக்கேன். என்டிஏக்கு வந்தா வந்தே ஆகணும், வரலையா anti Indian Joseph Vijay, Joseph Vijay.
என்னப்பா வந்துட்டீங்களா? ரெண்டு தரப்பும் வந்துட்டீங்க. சரி, முதல்ல நீங்க சொல்லுங்க, என்ன நடந்தது, ஏன் இவ்ளோ அசம்பாவிதம்?
மேடம், எங்க தரப்புப்படி பார்த்தோம்னா அங்க நடந்த விபரீதத்துக்கு கட்சி பொறுப்பு கிடையாது மேடம்.
ம்.
அதை ஏற்பாடு செஞ்ச மாவட்ட செயலாளர் தான் மேடம் பொறுப்பு.
எப்பா என்னப்பா மாவட்ட செயலாளர் கோர்த்து விடுற? அவருக்குன்னு குழந்தைங்க இருக்கு, குடும்பம் இருக்கு, அவர் உங்க கட்சியை நம்பி தானே வந்திருக்காரு.
கரெக்டு தான் மேடம். இப்போ எங்க கட்சின்னு சொன்னா தலைமைக்கு பாதிப்பு வரும், அப்புறம் எங்க தலைவரை கைது பண்ற மாதிரி ஆயிரும். அதனால அவருக்கு அது வந்து அங்க மாவட்ட செயலாளர் நாங்க எல்லா பொறுப்பும் கொடுத்துட்டோம் மேடம். நீங்க பார்த்து பண்ணுப்பான்னு சொன்னா அவர் தான் கரெக்டான ஏற்பாடு பண்ணணும். அது பண்ணாதது அவங்களோட இது மேடம்.
ம்.
ஆமா மேடம்.
ம் அவரோட பொறுப்பு தான், உங்க பொறுப்பு இல்ல. ம்.
ஆமா மேடம்.
அடுத்து.
இன்னொரு குற்றச்சாட்டு எங்க தலைவர் மேல பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, டைமுக்கு வரல அவர் அப்படின்ட்டு.
ஆ.
அது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு மேடம்.
ஆ.
நாங்க வந்து பர்மிஷன் கேட்டது அது வேலுச்சாமிபுரத்துல மூணு மணில இருந்து பத்து மணிக்குள்ள தலைவர் பேசிடுவாரு அப்படி சொல்லி தான் மேடம் பர்மிஷன் கேட்டோம் நாங்க.
ஆ. என்னப்பா உங்களோட பேஜ்ல வந்து நீங்க வந்து பன்னெண்டு மணின்னு போட்டிருக்கீங்க, காலைல பத்து மணிக்கு வந்துருவாரு, பன்னெண்டு மணிக்கு வந்துருவாருன்னு போட்டிருக்கீங்க. ஆனா இங்க என்னன்னா ஒரு டைமிங் சொல்றீங்க. நீ நீதிமன்றத்தெல்லாம் ஏமாத்த முடியாதுப்பா, ஆதாரங்கள்லாம் இருக்கு.
மேடம் நாங்க நீதிமன்றத்தை ஏமாத்தல மேடம், அவங்க எங்களை ஏமாத்திருக்காங்க.
ஆ.
எங்க அட்மின் போட்டது, அட்மின் எங்கள்கிட்ட கேட்காமலே அதை வந்து போட்டு விட்டாங்க. அது நாங்க வந்து கரெக்டா பர்மிஷன், அதை நீங்க பர்மிஷன் லெட்டர் எடுத்து பாருங்க மேடம், அதுல இருக்கும் மூணு மணி டு பத்து மணி தான் இருக்கும்.
ஏதோ சமாளிக்கிறீங்க.
ம்
சரி, இதுல வேற யாராவது தலைவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
அந்த மாதிரி சந்தேகம் எதுவும் கிடையாது மேடம், எதுவும் கிடையாது மேடம்.
எதுவும் இல்லையா? அவர் ஏதோ பாலாஜி அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னீங்களே, மகேஷ் அது குகேஷ் ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, அது
யார் மேடம் பாலாஜி?
பாலாஜின்னு யாரும் தெரியாது மேடம் எங்களுக்கு.
தெரியாதா? இல்ல சோசியல் மீடியா ஃபுல்லா இதுதானே பரவிக்கிட்டு இருக்கு.
எங்களுக்கு மேடம் சோசியல் மீடியால பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா மேடம்?
உங்க வாரியர்ஸ் தான்ப்பா பேசுறாங்க.
அது முக்கால்வாசி பேர் எங்க ஆளுங்களே கிடையாது மேடம். அது எங்க ஆளுங்களே கிடையாது. யா தெரியல மேடம், எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை மேடம்.
சரி, நான் நோட் பண்ணிக்கிறேன். அடுத்தது அந்த சதி, இது வந்து ஏதோ சதி பண்ணிட்டாங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்களே, அது?
சதியா?
ஆஹ்
சதி கிடையாது மேடம். இது எப்படி மேடம் சதின்னு சொல்ல முடியும்? இது ஒரு விபத்து மேடம். இது ஒரு விபத்தா பாருங்க. இது வந்து சதி கிதின்லாம் பேசாதீங்க மேடம். இது வந்து விபத்து. இது
ஆஹா, அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சு.
இல்ல விபத்து தான் அது.
சரி, ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க, உங்க கட்சியை சேர்ந்தவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா இன்ஜெக்ஷன் போட்டு கொல்றாங்க, அப்புறம் கூட்டத்துல பிளேடால கையெல்லாம் கிழிக்கிறாங்க, அப்புறம் மயக்கம் வருத திரவியம்லாம் வீசுறாங்க அப்படிலாம் சொன்னாங்களே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? காட்டுங்க.
அந்த மாதிரி நாங்க சொல்லல மேடம். எங்க கட்சி சார்பா நாங்க சொல்லல. வெளில அந்த மாதிரி பேசிக்கிறாங்கிறத நாங்க கட்சி வந்து பொறுப்பாக முடியாது மேடம். வெளில ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம், அது எப்படி எங்க கட்சி பொறுப்பாகும்? எங்க கட்சி இல்ல மேடம்.
இது எதுவுமே இல்ல.
எங்களுக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் மேடம்.
ம்.
எங்க சின்ன தலைவருக்கு முன்ஜாமீன் கொடுத்தீங்கன்னா நாங்க அவரை ரிலீஸ் மட்டும் இது மட்டும் பண்ணிப்போம் மேடம்.
சின்ன தலைவரா? அவர் யாரு?
புஷி
அவர் அப்ப பெரிய தலைவருக்கு
அவரு மேலதான் கேஸே போடலையே, அதனால அவர் கேஸ் போட போறோம்ங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சுன்னா அப்ப வந்து முன்ஜாமீன் கொடுப்போம் மேடம்.
ஆஹ் அவர் மேல கேஸே போடல. சரி, இப்ப நீங்க போலீஸ் தரப்புல என்ன வைக்க விரும்புறீங்க? வாதம் வைங்க.
மேடம், மனசாட்சியோட ஒண்ணு சில கேள்விகள் கேட்கணும் மேடம்.
ம். ம்.
அதாவது இந்த கட்சியோட தலைவரா இருக்கிற விஜய் மட்டும்தான் ஒரு ஆழ்ந்த இரங்கல் செய்தியும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுக்கு அடுத்து கட்சியில இருக்கிற மாநில அளவுல இருக்கிற நிர்வாகிகள் முக்காவாசி பேர் யாருமே எந்த அறிக்கையும் வெளியிடல, ஆழ்ந்த இரங்கல் கூட சொல்லவே இல்லை.
ம்.
அதுலயும் முக்கியமா கட்சியோட அபிஷியல் பேஜ்ல இருந்து ஒரு ஒரு இரங்கல் செய்தி கூட வரல.
ம்.
இவர் போட்டதே எல்லாரும் ரீட்வீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆதவர்ஜுனா அதை கூட பண்ணல. ரெண்டு நாள் கழிச்சு அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு.
ம்.
சரி, இதெல்லாம் விடுங்க. ஒரு தன்னுடைய சொந்த கட்சியில ஒரு தலைவரோ ஒரு தொண்டனோ ஒரு ஒரு அசம்பாவிதம் ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்னா என்ன செய்யணும்?
ம்.
ஒரு ஒரு வாரத்துக்கு கட்சி அலுவலகங்கள்ல செயல்பாடுகள்லாம் இருக்காது. அந்த கட்சியில கம்ப அந்த அலுவலகத்துல இருக்க கொடி கம்பம் அரை இதுல ஏற்றப்பட்டு இருக்கும்.
ம்.
ஆனா இவங்க ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க மேடம்.
அது நாங்க கொண்டாடல மேடம்.
ஆஹ்
அங்க டிரைவர் அவர் அவர் தொழிலுக்கு அவர் ஏதோ நல்லது பண்ணணும்னு இது பண்ணணும்னு நினைக்கிறாரு.
அப்ப கட்டுப்பாட்டுக்குள்ள தொண்டரும் இல்ல, டிரைவரும் இல்ல, கட்சி அலுவலகமும் இல்ல. இதுக்கு பேர் கட்சியா அப்படின்னு கேட்க தோணுது. யாரு கட்டுப்பாட்டுல அந்த கட்சி இருக்குன்னே தெரியல. சரிங்களா? ரெண்டாவது, கட்சியில இருக்கிற எல்லா நிர்வாகியும் ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க. என் வீட்டுல ஒருத்தர் செத்துட்டாங்க, என் வீட்டுல இருக்க ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு பெரிய ஒரு முக்கியமான நடிகர் முதற்கொண்டு இந்த கட்சியில இருக்கார். அவர்லாம் அதாவது எவன் வீட்டுல எந்த இழவு விழுந்தாலும் பரவாயில்ல, என் வீடு நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க. இவங்க எல்லாம் என்ன மனநிலையை பிறந்த ஜீ என்ன ஜீவராசினே தெரியல இவங்க எல்லாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ வரைக்கும் அந்த அபிஷியல் பேஜ்ல இருந்து ஒரு ஆழ்ந்த இரங்கல் வரல. விஜய் சுய விமர்சனமா இதுக்கு நாங்களும் பொறுப்பேத்துக்கிறோம், என் கூட்டத்தை பார்க்க வந்து இது ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. இப்போ வரைக்கும் நீதிமன்றத்துல விஜய் கரூர் செல்வதற்கு எந்த தடையும் எதுவுமே இல்லை. அவர் வந்து கோர்ட்ல சொன்னா நான் போவேன்னு சும்மானா வெளியே அடிச்சு விட்டுருக்காரு. அப்படி ஒரு வழக்கே இதுல வரல.
அப்படி ஒரு வழக்கு இங்க விசாரணைக்கே வரலையப்பா.
ம்
நீங்க ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க மக்கள் கிட்ட?
ஒரு சேஃப்டிக்கு தான் மேடம். நாளைக்கு அங்க போயிட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நாங்க ஏற்கனவே கேட்டோம்னு சொல்லி கேட்ட மாட்டோம்.
ஆமா, இந்த மாதிரிதான் பண்ணிக்கிருக்காங்க. இதுல இவன் கூட்டத்திலே இருக்க யாராவது ஒருத்தர் திருந்தி ஏன்டா ஆயுத பூஜை கொண்டாடுனீங்கன்னா அவனுக்கும் திமுக முத்திரை குத்துறாங்க. இவ்வளவு பரவாயில்ல மேடம். இப்ப நீங்க மட்டும் இதை ரெண்டுத்தையும் பார்த்து எந்த பக்கம் அநியாயம் நடந்திருக்குன்னு பார்த்து நீங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு இந்த நீதிபதியும் திமுக ஆளுன்னு முத்திரை குத்துறதுக்கு தயாரா இருக்காங்க.
என்னையுமா
ஆமா,
அது நாங்க பண்ண மாட்டோம் மேடம், ஆனா பண்ணுவாங்க மேடம்.
தம்பி? ஒரு தலைவரா அவர் அஜய் வந்து வருத்தமே தெரிவிக்கல. இது வந்து ஒரு தலைவருக்கு என்னதான் தலைமை பண்பு இருக்கு, ஆஹ் இதெல்லாம் ஒரு தலைமை பண்பா அப்படிங்கறதான் இது எடுத்துக்காட்டுது. இன்னொன்னு சொல்ல போனா ஒரு மனநிலை, எங்களுக்கு என்ன மனநிலைதான் ஒரு தலைவர் இருக்காரு, இத்தனை தொண்டர்களை பலி கொடுத்துட்டு என்ன மனநிலை இருக்காருன்றதை எங்களுக்கு வந்து யோசிக்க வைக்குது. சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம் தான், அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க முக்கியமா புரிஞ்சுக்கோங்க. இந்த பரப்புரை வாகனம் இருக்குல்ல, அந்த வீடியோ பார்த்தா மனசே பதறுது. ரெண்டு பைக் வந்தது, மோதி விழுது, அதோட அந்த வீடியோ கட் ஆகுது, வீட்டுல மாட்டுறாங்க. ஏன் நீங்க இன்னும் அந்த வண்டியை பறிமுதல் பண்ணல? முதல்ல பறிமுதல் பண்ணுங்க. வண்டியை பறிமுதல் பண்றதுக்கு நான் உத்தரவிடுறேன். இது மட்டும் இல்லாம தொண்டர்கள் எல்லாம் விட்டுட்டு நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லாரும் உடனே எஸ்கேப் ஆயிருக்கீங்க, தலைமறைவாயிருக்கீங்க. இதெல்லாம் இது ஒரு கட்சியா? அது எனக்கு இது ஒரு கட்சியானே எனக்கு சந்தேகமா இருக்கு. அதுவும் இல்லாம இது வந்து மனிதனால உருவாக்கப்பட்ட பேரழிவு. இது இதை வந்து விபத்துன்னா முடிக்க முடியாது, புரியுதா? அதுக்கு நீங்க பொறுப்பேத்துக்கணும். இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்ததுன்னா நீதிமன்றம் கண்ணை மூடிட்டு வேடிக்கை பார்க்காது, அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இவரு சொன்ன மாதிரி அந்த மோதவ் அர்ஜுன் அவர் என்ன ட்வீட் போட்டிருக்காரு, இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாம் தூண்டுற மாதிரி ட்வீட். எதுக்கு அவரை விட்டு வச்சிருக்கீங்க? அவர் மேல கேஸ் போடுங்க, அவரை இழுத்துட்டு வாங்க கோர்ட்டுக்கு,
டெல்லியில பதுங்கி இருக்கார் மேடம், சீக்கிரம் புடிச்சிருவோம்.
மேடம் அவரு
அவரை அவரை கூப்பிட்டு வாங்க, அவர் மேல ஒரு கேஸ் போடுங்க.
ம்
என்ன மாதிரியான கட்சின்னு எனக்கு புரியல. என்னோட கடுமையான கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மத்த கட்சிக்காரவங்க எல்லாரும் ஆஸ்பத்திரியில குமிஞ்சிருக்காங்க, எல்லா கட்சி நிர்வாகிகளும் அங்க இருக்காங்க, ஏதோ ஒருத்தராவது இருக்காங்க ஒரு கட்சியை சேர்ந்தவங்க. ஆனா சம்பந்தப்பட்ட நீங்க யாருமே இல்லை.
அது கூட்டம் வந்துருமா
சரி, இதுக்கெல்லாம் காரணமான அவர் அஜய், அவர் மேல ஏன் நீங்க இன்னும் கேஸ் போடாம இருக்கீங்க?
போடுங்க மேடம், போட்டுடலாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேடம்? மேடம்
அவர் மேல முதல்ல கேஸ் போடுங்க,
மேடம் அது அவரு அவருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது மேடம்.
ம்
மாவட்ட செயலாளர் தான் அதுக்கு பிரச்சனை, அவர் மேல போடுங்க.
அவர் மேல கேஸ் போடுங்க, அவ்வளவுதான். கடுமையான கண்டனங்கள், ஒழுங்கா பார்த்து நடந்துக்கோங்க.
ஆ ஓகே மேடம், போட்டுடலாம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.